இந்த பிக் பாஸோட சென்சார் டீம்னு ஒன்று இருக்கும்ல, எப்பவுமே மியூட் போடுவாங்கல்ல. இந்த கலையரசன் பேசும்போதெல்லாம் எல்லாத்துக்கும் அவ்வளோ மியூட் போட்டாங்க. நேற்று எதுக்கு இவ்வளோ ராவா விட்டாங்கன்னு தெரியல. அவங்க பேசுற வார்த்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே வருது. லைவ்ல சொல்றேன் நான். ஒன் ஹவர் ஷோல மேபி மியூட் போடலாம்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு விஜய் சேதுபதி வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்னு போடும்போது அதில் மியூட் போடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நேற்று எதுக்கு மியூட் போடாமல் இவ்வளோ ராவா விட்டாங்க அப்படின்றது புரியல. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு. ஒன்று வந்து கமருதீனை இது விக்கல் விக்ரம் இவ்வளோ அசிங்கமாக திட்டிருக்கூடாது, அவர் எப்படி அவ்வளோ அசிங்கமாக பேசலாம் அப்படின்ற ஒரு டாக்கும் இருக்கு. இன்னொரு சைடில் கமருதீனுக்குலாம் இப்படிலாம் பேசுறது ஒன்றும் தப்பு கிடையாது, அவன் பண்ண வேலைக்கு கூப்பிட்டு வச்சு கொஞ்சுவாங்களா அப்படின்ற ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி இந்த பர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல, இதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு இன்னொரு சைடில் வந்து இந்த கமருதீன் பார்வதி இவங்க ரெண்டு பேரும் பண்றது கேம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. யாரு ப்ரோ முட்டு கொடுக்குறதுன்னா கமருதீனோட பிஆர் டீமோ பார்வதியோட பிஆர் டீமோ. நேற்று திவ்யா கண்டிப்பா நேற்று இந்த விஷயத்தை எல்லாம் நோட் பண்ணிருப்பீங்க, லைவ்ல பார்த்தவங்கள சொல்றேன். அந்த பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஒரு விஷயத்தை வச்சு மிரட்டியிருப்பாங்க. நீ வெளியே யாரை செட் பண்ணிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியும், உன்னோட பிஆர் டீம் யாருன்னு எனக்கு தெரியும், இருடி நான் பேச ஆரம்பிச்சேன்னா நீ தாங்க மாட்டடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்ப பார்வதி ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிருப்பாங்க. என்ன தெரியும் உனக்கு, என்ன தெரியும் உனக்கு அப்படின்ற மாதிரி ஷாக் ஆயிருப்பாங்க. விஷயம் என்னன்னா அவங்களுக்கு யாரை செட் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்றது கிளியரா தெரியும். ஏன்னா நம்மளுக்கே தெரியுது பார்வதியோட பிஆர் டீம் யாரு அப்படின்றது அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்படின்னும் போது அதை வச்சு நெகட்டிவ் பிஆர் ஒர்க்கு நீ பண்ணிட்டு தான் இருக்க, நீ எப்படி எப்படிலாம் உருட்டுற, என்னென்னலாம் பண்ண சொல்லியிருக்க அப்படின்றத எல்லாம் பார்த்துட்டு தாண்டி நான் வந்திருக்கேன், நான் வயல்காலில் வந்தவன் எல்லாமே நான் பார்த்துட்டு தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி நேற்று சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரியுதுன்னா நீங்க முன்னாடியே அதை எக்ஸ்போஸ் பண்ணிருக்கணும். நல்ல வேளை இப்பயாவது சொன்னீங்களே. எனக்கு தெரிஞ்சு இதை வச்சு பார்வதியை பயங்கரமா த்ரெட்டனிங் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நல்லா தான் இருந்தது, உண்மையிலே பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்தது. வெளியே அந்த நெகட்டிவ் பிஆர் வச்சு என்னமா வந்து மற்ற கண்டஸ்டன்ட் மேலே இல்லாத குற்றச்சாட்டு எல்லாத்தையும் தூக்கி தள்ளுறது. ஆக்சுவலாக நிறைய பேருக்கு தெரியாதுங்க. இன்ஸ்டாகிராமில் வர்றதையும் ட்விட்டரில் வர்றது நிறைய பேர் நம்பிடுவாங்க. அது ஓ இதுதான் நடக்குதோ, ஓ இப்படி தான் இருக்கா அப்படின்னு நம்ம நம்பிடுவாங்க. Full and full negative PR வச்சு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதர் கண்டஸ்டன்ட்டை டவுன் பண்ணுறது, அவங்க மேலே இல்லாத அலிகேஷன்ஸ்லாம் வைக்கிறது. இதுதான் பார்த்தீங்கன்னா பார்வதியோட பிஆர் டீம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கு, இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்கு. இப்போ கமருதீனோட பிஆர் டீமும் ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு கமருதீனோட கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகுதுன்றானுங்க. டேய் என்னடா பிக் பாஸ் வீடு பத்திக்கிட்டே எரியுது, அது காரணம் கமருதீன் தான் அப்படின்றானுங்க. எனக்கு புரியல, நீங்க கண்டென்ட்லாம் இந்த மாதிரி மானங்கட்ட கண்டென்ட்டை யாருமே கேட்கல, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கு ஃபயர் விட்டுட்டு இருக்கானுங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்போ இந்த மெயினான விஷயம் இந்த விக்கல் விக்ரமோ கமருதீனை பேசிக்கிறாங்களே, அதுல கமருதீன் சொல்ற அப்படி சிங்கிள்ஸ் வாடா வெளில வா, நான் இந்த டாஸ்க் முடிச்சுட்டு வரேன்டா, ஒண்ணு நாளைக்கு காலைல நீ உயிரோடு இருக்கணும் இல்லை நான் உயிரோடு இருக்கணும் அப்படின்றாப்ல. டேய் கமருதீனே, நீ இது இருக்கிறது ஒரு கேம் ஷோடா, என்னடா இவ்வளோ இதுவா கொஞ்சம் கூட அறிவுன்றது ஒன்று இல்லாம ஏன்டா இப்படி பேசுற அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேட்க தோணுது. இன்னொன்னு விக்கல்ஸ் அசிங்கமா பேசுனது தப்பான்னு கேட்டீங்கன்னா தப்பு தான். அதாவது சபரியம் கோவப்படுறாரு, கானா வினோத்து கோவப்படுறாரு, விக்கல்ஸ் அந்த மாதிரி வார்த்தைலாம் யூஸ் பண்ணிருக்கூடாது. அது எப்படி, அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபேர்னு ஒரு விஷயம் இருக்கு. இப்போ சபரிக்கு தான் கோவம் இருக்கு, சபரியும் தான் திட்டுறாப்படி, கானா வினோத்து தான் திட்டுறாப்படி. அதுக்குன்னு விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தாண்டர் போட்டு பேசுறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, அது ரொம்ப தப்பான வார்த்தை. நீ வந்து அந்த வேர்டை வந்து பார்த்தீங்கன்னா நீ யூஸ் பண்ணும்போது அது நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். அதை வந்து விக்கல்ஸ் யூஸ் பண்ணது உண்மையிலே சொல்ற தப்பான விஷயம் தான். ஏன்னா கமருதீன் அதை முதல்ல யூஸ் பண்ற, இவர் தான் அந்த தாண்டுற வேர்டை வந்து ஃபர்ஸ்ட் யூஸ் பண்றாரு. நெக்ஸ்ட் தான் கமருதீன் வந்து திருப்பி கேட்கறான், ஏய் எதுக்கு அந்த மாதிரி பேசுறான், அமைதியாடுறா, பேசாதடா பேசாதடான்னு சொல்றான். இப்போ ஒரு வாட்டி இல்லடா 9 தா போட்டு பேசணும் நான் அப்படின்ற மாதிரி சொல்றேன் அப்படி. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் வந்து இறங்கிட்டாரு. அது காரணம் என்னன்னா கமருதீன் சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி வந்து நீலாம் பேசுறதுக்கு தகுதியே இல்லை, இந்த மாதிரி நான் வந்து ஆடின கேம் வந்து குறை சொல்றது உனக்குலாம் தகுதியே இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விக்கல் சொன்னோன்னே, எனக்கு தகுதி இல்லையா, எனக்கு தகுதி இல்லையா, வாடா வெளில வாடா வெளில வாடா வெளில வாடா, ஆம்பளையா இருந்தா வெளில வாடா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு கூப்பிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா கேமை முடிச்சுட்டு வரேன்டா, கேமை முடிச்சுட்டு வரேன், நாளைக்கு காலைல சிங்கிள்ஸ் வச்சுக்கலாம், ஒன்று காலைல நீ உயிரோடு இருக்கணும் நான் உயிரோடு இருக்கணும், எங்க அம்மாவை பத்தியே நீ இந்த அளவுக்கு பேசுறேன்னா உன்னை விட மாட்டேன்டா, அவ்வளோதான்டா, வாடா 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 அப்படின்ற மாதிரி டிஆர் மாதிரி ஒரு பக்கம் கூப்பிட்டு இருக்கான். எனக்கு அதை பார்க்கும்போது டேய் கமருதீனே கொஞ்சம் கூட மண்டையில மூளை இல்லை அப்படின்றது உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குவிஸ் டாஸ்க் வச்சாங்களே அதிலே கிளியரா தெரிஞ்சு போச்சு, நீலாம் எதுக்கு வாய விடுற அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. எனக்கு இதெல்லாம் இருந்தாலும் இந்த பிஆர் டீமு இப்படி முட்டு கொடுப்பானுங்க எதிர்பார்க்கலங்க, அப்படியே முட்டு கொடுக்குறானுங்க. சம்பவம் எல்லாத்தையும் அப்படியே மறைச்சு கமருதீனால தான் இப்போ எங்கேஜிக்கா போகுது, கமருதீன் பார்வதி தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடை வந்து கொழுந்து விட்டு எரிய வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றானுங்க. டேய் அதுக்கோசம் என்ன வேணா பண்ணலாமா, இன்னொருத்தவங்களை கத்தியால குத்திட்டு ஏய் கண்டென்ட் செம்மையா போகுதுப்பா, காரணம் கமருதீனும் பார்வதி தான்ப்பா, தூக்கி தள்ள வச்சு கொண்டாடலாமா அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்களா? டேய் வாங்கின காசுக்கு நீங்கள் கூவலாண்டா, கொஞ்சமாவது மனசாட்சியோட கூவுங்கடா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா ஒரு லிமிட்டுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம், ஒரு லிமிட்டுக்கு நீங்கள் முட்டு கொடுக்கலாம், அதுக்குன்னு இப்படியா இவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக இறங்கியா முட்டு கொடுப்பீங்க, ஏன்டா இவ்வளோ மானங்கெட்டத்தனமாக பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா இந்த இடத்துல இந்த கமருதீன் விக்கல் Vikram சண்டை இருக்குல்ல, அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப மோசமாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அது நான் விக்கல்ஸ் மேலே தான் தப்பு சொல்லுவேன், அது என்ன வேணா இருக்கட்டும்ங்க, விக்கல்ஸ் அந்த இடத்துல பேசிருக்க கூடாது. அதாவது இப்போ திவ்யாவும் பார்வதியும் தான் சண்டை போட்டாங்க, அந்த இடத்துல சபரியும் Vikram Kamrudin தான் சண்டை போட்டாங்க, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கானா வினோத்தும் கமருதீன் தான் சண்டை போட்டாங்க, எல்லாருமே சண்டை போடுறாங்க. ஆனால் யாரும் அந்த ஒரு வார்த்தையை எடுக்கல. ஸோ அந்த வார்த்தையை Vikram எனக்கு தெரிஞ்சு எடுத்திருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமாக போகிற மாதிரி அது ஆயிடுச்சு. இதுங்க பண்ணுறது அசிங்கம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. இதுங்க வந்து எவ்வளோ கேவலமான கேம் ஆட முடியுமோ எல்லாத்தையும் ஆடிடுச்சுங்க. ஸோ இதுங்களுக்கு இதுதான் சரி அப்படின்ற மாதிரி சொல்லவே முடியாதுங்க. ஒருத்தர் ரொம்ப கேவலமாக ஒரு விஷயத்த பண்ணுறான்னா திருப்பி நீ வந்து பார்த்தீங்கன்னா சபரி மாதிரி தான் ட்ரீட் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் சபரி அந்த டாப் 5ல வரதுக்கு ரொம்ப எலிஜிபிளான ஒருத்தன். நான் அதனால தான் முன்னாடிலேருந்து சொல்லிட்டு இருந்தேன், டிக்கெட் ஃபினாலே சபரி ஜெயிச்சா நல்லா இருக்கும், சபரி ஜெயிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தேன். அது என்னோட இன்ட்யூஷன் சொல்லிக்கிட்டே இருந்தது, பல வீடியோவில் நானும் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ எனக்கு என்னமோ அதான் தோணுது, சரி அரோரா ஜெயிச்சதை விட சபரி ஜெயிச்சா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இப்பயும் தோணுது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் நம்ம இதை விஷயத்தை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அவன் ஜெயிக்கிறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருந்தது. அவன் இருந்திருந்தாருன்னா ஒரு 7 பாயிண்ட் எடுத்திருந்தானா அவன் ஜெயிச்சிருப்பான். அப்படி இருந்தாலும் அதை விட்டுட்டு அங்கே சாண்ட்ரா அப்படி கிடக்கும் போது எக்ரி வெளியே வந்தான் பார்த்தீங்களா, அதுதான் அவன் கேரக்டர். அதே மாதிரி அவங்க கூட சண்டை போடும் போதும் வார்த்தை எதுவும் விடாமல் இருந்தான் பார்த்தீங்களா, அது அசிங்கமான கொச்சையான வார்த்தைகள் Vikram பேசின மாதிரி எதுவும் விடாமல் இருந்தால அதுதான் இவனோட கேரக்டர். ஸோ அப்படி பார்க்கும்போது இவ்வளோ அதாவது கேரக்டர் வைஸ் ரொம்ப நல்ல பையன். அவங்ககிட்ட சில வந்து ஓவர் ட்ராமா இருக்குது, இதெல்லாம் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல, ஆனால் கேரக்டர் வைஸ் ரொம்ப நல்ல பையன். ஸோ அப்படின்னும் போது இவன் டாப் 5ல இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு தோணுது. ஆனால் அது எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா சேனல் என்ன டிசைட் பண்ணுவானுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இப்போ நேற்று நடந்த சம்பவத்துக்கு அப்புறமா நெக்ஸ்ட் வீக் சபரிக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். எதோ இருந்தாலும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா எதையுமே நம்ப முடியாது, சேனல் நம்ப முடியாது. திடீர்னு இந்த வாரமே அமுச்சு விட்டாலும் அமுச்சு விட்ருவானுங்க. ரொம்ப மோசமானவனுங்க இவனுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனக்கு ஓவராலாக பார்க்கும்போது இந்த Kamrudin விக்கல் Vikram சண்டையில் எதுவுமே பீப் போடாமல் இருந்தது, அது ரொம்ப தப்பாக இருக்குது. எதுக்கு இவ்வளோ வார்த்தையை நீங்கள் மியூட் போடாமல் இருந்தீங்க அப்படின்றதான் ஒரு, ஏன்னா சின்ன சின்ன வார்த்தைக்கெல்லாம் மியூட் போடுவானுங்க. நேற்று வந்து சாண்ட்ராவும் கமருதீனை பேசினாங்களே, அசிங்கமாக பேசினாங்களே, அதாவது நீ வந்து ஆபாசம் பண்ணாமல் குழந்தை பெற்றுக்கிட்ட அப்படின்ற மாதிரி Kamrudin கேட்டதாகட்டும், இவங்க Kamrudin சொன்னதாகட்டும், ஸோ இந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகளை வந்து அதையும் மியூட் போடாமல் ஒரு மாதிரி அப்படியே ராவா, ரொம்ப ராவாக இருந்தது. லைவ்ல வந்து லைவ்லையும் மியூட் போடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உடனே லைவ்னா இப்போ நடக்கிறது அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணல, ஸோ எடுத்து மறுநாள் தானே டெலிகாஸ்ட் பண்ணுறீங்க. அப்படின்னும் போது உங்களுக்கு எந்த இதை விட மோசமாக கூட நடந்திருக்கலாம், சில ஃபுட்டேஜ் அவங்க கட் பண்ணி தூக்கியிருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல நீங்கள் அந்த அளவுக்கு வந்து மியூட் போடாமல் இருந்தது எனக்கு தெரிஞ்சு சென்சார் டீம் ஏதாவது லீவ் விட்டு வேலைக்கு வராமல் எங்கேயோ போயிட்டானுங்களா? எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ ஒரு கேவலமாக ஒரு விஷயம் பண்ணுறீங்க? நேஷனல் டெலிவிஷன் தானே, அந்த டெலிவிஷனில் இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது லைவ் இத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படின்னும் போது அதில் அந்த வார்த்தைகளை மியூட் போடாமல் இருந்தது எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வந்து ரொம்ப அதோட தரங்கெட்ட தனத்தை வந்து நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. அது காரணம் ஆப்வியஸாக இந்த ரெண்டு கழுசடைங்க தான், அது வேற விஷயம். இதுங்க தான் அதுக்கு ஒரு தரத்தை வந்து இப்படி, ஏன்னா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் 3 பேர் வந்து, அதாவது மோஸ்ட்லி 2 பேருங்க, இந்த கமருதீனை கூட தூக்கி நான் ஓரம் வச்சிருவேன். என்னை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி 2 பேர், திவாகர் பார்வதி, இந்த 2 பேரை இந்த சீசனில் உள்ள விட்டு ஸ்டார்டிங்லேயே இவங்க வந்து இந்த சீசனே யாருக்கும் பிடிக்காத மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனால் எல்லாருமே வெளியே இருக்க பப்ளிக்கே சேர்த்தா சொல்கிறேன், எல்லாருமே பார்வதி கேமரு, பார்வதி தானே கண்டென்ட் கொடுக்குது, பார்வதி எல்லாம் பிக் பாஸ் நவுறாது, எல்லாருமே இப்படியே ஏற்றி விட்டானுங்க. நான் அப்பயே சொன்னேன், டே பைத்தியக்காரனுங்களா, அப்படிலாம் இல்லடா, பிக் பாஸ்ன்றது பார்வதின்ற ஒரு ஆளை நம்பி அந்த ஷோ இல்லை. இது வந்து என்ன நடக்குதுன்னா அந்த வீட்டுக்குள்ள ஆர்கானிக்காக வர சண்டையெல்லாம் மறக்க வச்சு அந்த பொண்ணை சுற்றி ஒரு சண்டையை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. இதை அடிச்சு வெளியே தோர்த்தனா ஓரளவுக்கு இந்த சீசன் நல்லா போகும்டான்னு சொன்னேன். அதை நம்பவே இல்லை. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்றது, நிறைய பேருக்கும் இதுதான் தோணுது, சார் பார்வதி இல்லைன்னா இந்த சீசனை பார்த்துருக்க முடியுமா, பார்வதி இல்லைன்னா கண்டென்ட் இருந்திருக்குமா? எனக்கு வந்து கண்டென்ட் முக்கியம். நானே சொல்றேன், பார்வதி இல்லைனாலும் கண்டென்ட் வரும். இந்த ஷோ அப்படிப்பட்ட ஒரு ஃபார்மேட், அதுக்கு தான் டாஸ்க்னு வைக்கிறாங்க, அதுக்கு தான் ரூல்ஸ்னு ஒன்று போடுறாங்க. ஸோ இந்த ஷோவே அதுக்காக தான். அப்படி இருக்கும்போது பார்வதியால் இந்த ஷோ நவுரில் ஒன்றும் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஆனால் இவனுங்களே வந்து உசுபேத்தி உசுபேத்தி பார்வதி அது வந்து வெளியில வந்து பிஆர் டீம் ஒரு பக்கம் நரேட்டிவ் செட் பண்ணிச்சு, மக்கள் அதை நம்பிட்டாங்க, பார்வதியால தான் இந்த கேம் போகுது. அதுக்கு தான் அத்தனை லட்சம் கொடுத்து பிஆர் டீம் செட் பண்ணிட்டு போனாங்க. எனக்கு தெரிஞ்சு திவ்யா மிரட்டினது இருக்குல்ல, பயங்கரம், நீ யாரு என்ன வேலை பண்ணிட்டு வந்திருக்க எல்லாம் தெரிய முடியும் எனக்கு அப்படின்ற மாதிரி மிரட்டினதுல உண்மையாக தரமாக இருந்தது. எனிவேஸ், இந்த விக்கல் Vikram Kamrudin இவங்க 2 பேர் சண்டையில் இவங்க 2 பேர் பேசுனது 2 பேர் மேலே தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை விக்கல்ஸ் பேசுனது ஓகே கமருதீனுக்கு இப்படி தான் பேசிருக்கணும் அதெல்லாம் சரிதான் அப்படின்னு நம்ம சொல்றீங்களா? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.